வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சம்பந்தமான ஒரு ஒரு அவசர வெளி அவசர பதிவாக இந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு வெளியிடுகின்றோம். அதாவது
அதாவது நேற்று முன்தினம் மாலை நடந்த ஒரு அர்ச்சனாவுடைய சம்பவம் தொடர்பாக.
புதுச்சேரி நகர சபையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் போலீசாரால் கைவிலங்கிட்டு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். அதாவது இந்த இந்த செயற்பாட்டை செய்தவர்கள் அனுராதபுரத்திலிருந்து வந்த விசேட போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நகரசபை ஒன்றினுடைய அலுவலில் நிமித்தம் வந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பின்தொடர்ந்து வந்த அனுராதபுரம் போலீசார் அவரை நகரசபையில் வைத்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இதற்கான நீதிமன்ற அனுமதி மற்றும் பாராளுமன்ற சபாநாயகருடைய அனுமதியை போலீசார் முன்கூட்டியே பெற்றிருந்தார்கள். அதாவது எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி யாழ் மாவட்டத்திற்கு வருகின்ற இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்காக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அர்ச்சுனா குழுவினர் மேற்கொண்டிருந்த இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக அவருக்கு எதிராக கை செய்யும் முரண்டை போலீசார் நீதிமன்றத்தில் மேற்கொண்டிருந்தனர். அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய போலீசார் கைது செய்யப்பட்டிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே கைது செய்யப்பட்டிருந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மக்களுடைய கடுமையான விமர்சனத்துக்கு உட்பட்டிருக்கின்றார். அதாவது போலீசார் அர்ச்சுனா ராமநாதன் ராமநாதனை கைது செய்கின்ற முறை போலீசார் மீதும் இலங்கை ஜனாதிபதி மீதும் மக்களுக்கான கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது யாழ்ப்பாண தமிழ் மக்களினுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற இருபத்தி ஏழாயிரம் யாழ்ப்பாண மக்களினுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சேர்ந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி டிசிசி மீட்டிங்குக்கு அழைப்பு கடிதம் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அதாவது அவர் அந்த மீட்டிங்கில் கலந்து கொள்வதற்கான அனுமதி கடிதம், அதாவது அர்ச்சுனா கலந்து கொள்ளுமாறு கடிதம் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரால் அவருக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணியில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்வேறு கோணங்களில் கேள்விகளை கேட்பார்கள் என்ற அச்சம் காரணமாக யாழ் மாவட்டத்தில் இந்த டிசிசி மீட்டிங்கில் கலந்து கொள்ள கலந்து கொள்ளவிருந்த அர்ச்சுனா அனுரா குமார திசாநாயக்கா வருகின்ற இந்த பின்னணியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த கைது மக்களை பல கோணங்களில் சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒரு நாட்டின் ஜனாதிபதி அந்த அந்த ஒரு கிராமத்துக்கு வருகின்ற போது, ஒரு பிரதேசத்துக்கு வருகின்ற போது அந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முன்கூட்டியே கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால் அந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கருத்து சுதந்திரம், அதாவது மக்களுக்கான கருத்துக்களை முன்வைக்கின்ற அந்த கூட்டத்தில் அவர் சமூகம் அளிக்கிறது தடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது இவ்வாறு இருக்கின்ற போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாகவும் தற்போது அவர் இரண்டு லட்சம் ரூபாய் இரண்டு ஆள் சரீர பிணையில் விடுதலை செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இவற்றுக்கு பின்னால் அர்ச்சுனா ராமநாதனுடைய சகோதரி கௌசல்யா கடுமையாக உழைத்திருப்பதாக பல்வேறு தரப்பினராலும் அவருக்கு பாராட்டுதலும் அவருக்கான பாராட்டுதலும் அவருக்கு ஒரு ஒரு மதிப்பும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதனுடைய செயலாளராக, அதாவது பாராளுமன்ற உறுப்பினரினுடைய செயற்பாடுகளுக்கான செயலாளராகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய சட்டத்தரணியாகவும் செயற்படுகின்ற கௌசல்யா அவர்கள் அனுராதபுரத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட அர்ச்சுனா ராமநாதன் அவர்களினுடைய விடுதலையை உடனடியாக செய்ததாகவும் உரிய தரப்பினர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி நீதிமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அனுராதபுரம் நீதிமன்றத்தில் உடனடியாக ஆஜர்படுத்து படுத்துவதற்கான நடவடிக்கைகளை கன சச்சிதமாக மேற்கொண்டதாகவும் பலரும் பாராட்டு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.